வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, வழக்கமாகவே எல்லா கோவில்களிலையும் அந்த கோபுரத்துக்கு மேலே நிறைய பொம்மைங்க வச்சுருப்பாங்க. இந்த ஒரு அதாவது சிலை வடிவில் எல்லாத்தையும் வச்சுருப்பாங்க. இது ஏன் வைக்கிறாங்க அப்படின்றது நமக்கு நிறைய பேருக்கு தெரியாது. அதனால் அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இன்றைக்கி நான் இந்த பதிவு போட்டிருக்கேன். கோவில் கோபுரத்தில் பொம்மைகள் வைப்பது எதற்காக அப்படின்னு பார்க்க போகிறோம். சிவபெருமான், விஷ்ணு பகவான், முருகன் மற்றும் அம்மன் கோவிலில் கோபுரங்களில் பொம்மை இருப்பதை நம்ம பார்த்துருப்போம். ஆனால் கோயில் கோபுரத்தில் எதுக்காக பொம்மை வைக்கப்படுது, எந்த வகையில் அவ செய்யப்படுகிறது என்ற விவரம் நம்மள பலருக்கு அறிந்திருக்கும் வாய்ப்பு கிடையாது. அதன் ரகசியங்களை தெரிஞ்சு கொள்வது தான் இப்போ இந்த வீடியோ. எந்த கோவிலுக்கு போனாலும் அதன் பிரதான கோபுரம் வழியாகத்தான் உள்ளே நுழைந்து சென்று சாமியை வணங்க முடியும். இதில் 100க்கு 95% கோவில்களில் கோபுரங்கள் இருக்கும். மிகவும் பண்டைய கோவில்கள் மற்றும் புராதனமாகவும் சிதிலமடைந்ததாகவும் உள்ள கோவில்களில் மட்டுமே கோபுரங்கள் இல்லாமலும் இருக்கும். அவ்வாறு கோபுரங்கள் இருக்கும் கோவில்கள் அதிக சக்தி வாய்ந்ததாக இருக்கும் என்றும் ஆகமங்கள் கூறுகிறது. மேலும் கோபுரத்தில் இருக்கும் கலசங்களும் பொம்மைகளும் அற்புதமான ரகசியங்களை வெளிப்படுத்துவதுடன் மனித வாழ்க்கையுடன் எவ்வாறு தொடர்பு கொண்டுள்ளன என்று ஆராய்ந்தால் மெய்ஞானம் விஞ்ஞானமும் எந்த அளவிற்கு ஒன்றையொன்று சார்ந்துள்ளன என்பதும் பெரும் வியப்பாகத்தான் இருக்கும். கோபுரத்தில் வைக்கப்படும் கலசங்கள் விஞ்ஞான ரீதியாக அதன் 5 கிலோமீட்டர் சுற்றளவிற்கு எங்கும் இடி மின்னலால் விபத்து ஏற்படாமல் சிறந்த இடிதாங்கியாக செயல்பட்டு பாதுகாக்கிறது என்பதும் பெரும் அதிசயம்தான். கோவிலில் கருவறையில் இருக்கும் சுவாமியின் சக்தி கோபுர கலசம் வாயிலாக வெளியேற்றப்பட்டு ஆகாயம் வாயிலாக மக்களுக்கு சென்றடையுது. அதுபோல பிரபஞ்சத்தின் சக்திகள் ஈர்க்கப்பட்டு சுவாமியின் சக்தியும் சேர்ந்து கோவிலுக்கு வரும் மக்களிடமும் சென்றடையுது. எதிர்மறை எண்ணங்கள், சிந்தனைகள் தடுக்கப்பட்டு நேர்மறை ஆற்றலையும் பரப்புது. கோபுரத்தில் இருக்கும் கலசங்களுக்கு விதிமுறைகள் இருப்பது போல அதில் இருக்கும் பொம்மைகளும் விதிமுறைகள் உள்ளன. நேர்மறை எண்ணங்கள், சிந்தனைகள் தடுக்கப்பட்டு நேர்மறை ஆற்றலை பரப்புது. கோபுரத்தில் இருக்கும் கலசங்களுக்கு விதிமுறைகள் இருப்பது போல அதில் இருக்கும் பொம்மைகளுக்கும் விதிமுறைகள் இருக்குது. கோபுரத்தில் வடிவமைக்கப்படும் பொம்மைகள் எந்தெந்த இடத்தில் என்னென்ன அளவுகளில் இருக்க வேண்டுமோ அந்த அளவில் இருந்தால் மட்டுமே அதற்கு அதிக சக்தி இருக்கும். அவ்வாறு பொம்மைகளை அமைக்கும் விதிமுறைக்கு பிரதிமாலஷ்ணம் என்று பெயர்.
கோபுரத்தின் மேல் பகுதியில் சிவபெருமான் தொடர்பான பொம்மைகளும், நடுப்பகுதியில் விஷ்ணு பகவான் தொடர்புடைய பொம்மைகளும், அடிப்பகுதியில் பிரம்மதேவர் தொடர்புள்ள பொம்மைகளும் அமைக்கப்படுவதும் வழக்கம். மற்ற பகுதிகளில் ரிஷிகள், பூதகணங்கள், தேவதைகள், பக்தர்கள் ஆகியோரின் உருவ பொம்மைகள் அமைக்கப்பட வேண்டும். இதில் தெய்வங்களின் பொம்மைகள் அமைக்கப்படும் போது அதன் கண்கள் சாந்தமாக இருக்க வேண்டும். பூதகணங்கள், துவார பாலகர்கள், அசுரர்கள் ஆகியோருடைய கண்கள் உக்கிரமாக அமைக்கப்படணும். அதேபோல் தெய்வங்கள், தேவதைகள், மனிதர்கள் ஆகியோரின் முக அமைப்பை விட உடல் அமைப்பு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான அளவுகோல்களும் உண்டு. மேலும் கோபுர பொம்மைகளில் தேவர்கள், பறவைகள், மிருகங்கள் கூட செதுக்கப்பட்டும் இருக்கும். பிரபஞ்சத்தில் பிறந்த அனைத்து உயிர்களுக்கும் தெய்வம் அருள் புரியும். இங்கு எல்லோருக்கும் சமம் என்பதை உலக மக்களுக்கு தெரிவிப்பதற்காகவே இவ்வாறு கோபுரத்தின் பொம்மைகள் அமைக்கப்படுது. தைத்திங்கள் தினத்தை குடும்பத்துடன் கோவிலுக்கு செல்லும்போது கோபுரத்தில் இருக்கும் பொம்மைகளையும் நிதானமாக ரசித்து இறைவனை தரிசித்து வணங்கி பாருங்கள். காலையில் எழுந்ததும் முதல் தரிசனமாக கோவில் கோபுரத்தை கண்டால் அந்த நாள் முழுவதும் லாபமும் அதிர்ஷ்டமும் கிடைக்கும். கோபுர தரிசனம் செய்பவர்களுக்கு கோடி புண்ணியங்கள் கிடைக்கும். நன்றி.